மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம போன வாரம் வரைக்கும் ஃபஸ்ட் இயரும் செகண்ட் இயர்லேயும் ரிவிஷன் பார்த்தோம், டெஸ்ட்டு வச்சோம், ஸ்லிப் டெஸ்டெல்லாம் வச்சோம். எனக்கு பாதி பேர் நல்லா எழுதி காமிச்சிங்க. இந்த வாரத்துலேயே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இயல் 3. இயல் 3ல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுன்னா பாடல் செய்யுள் பகுதி. இதை எழுதின ஆசிரியர் பேர் என்னன்னா கவிமணி தேசிக விநாயகர். இப்பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகர். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். எங்கே பிறந்திருக்கார் இவர்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூர்னு ஒரு ஊரில் பிறந்திருக்கார். இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்றப்பெற்றார். இவருடைய பாடல்கள் எல்லாமே இனிமையாக இருக்கும், எளிமையாக இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக, படித்த உடனே பாடல் புரிகிற அளவுக்கு எளிமையாக இருக்குமா. நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்க்க போகிறோம்ல ஒரு பாடல், அது என்னவா இருக்குன்னா குழந்தை பாடல்கள்னு ஒரு தலைப்பில் முதல் பாடலாக இருக்குது. அந்த பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. பாடலுக்கு போகலாமா? இந்த ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகர். இவர் எந்த ஊர் சேர்ந்தவர்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்திருக்காரு. இவருடைய பாடல்கள் எல்லாமே எளிமையாக இருக்கும், இனிமையாகவும் இருக்கும் படிக்கிறதுக்கு. நம்ம குழந்தை பாடல்கள்னு தலைப்பில் இல்லை, அதில் முதல் பாடல் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. வாங்க பாடலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு பாடலை படித்து காட்டிடுறேன் ஃபுல்லாக, அதுக்கப்புறமா பொருள் சொல்கிறேன், கவனிங்க. பாடல் என்ன, நமக்கு என்ன பாடல் தலைப்புனா கடல். கடலை பற்றின விவரங்கள் தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. பாடலில் பார்க்கலாம். பாடல் பேர் என்ன? கடல். வாங்க பாடலுக்கு போகலாம். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ அருங்கடலே கருங்கடலே. பொங்கும் திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. பொங்கும் திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே.
ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பேராகிராஃபுக்கு பார்க்கலாம். எல்லை அறியாய் பெருங்கடலே. கடலோட எல்லை அறிய முடியுமா நம்மளால்? பெருசு இல்லையா, எல்லை எங்கே இருக்குன்னே சொல்ல முடியாது இல்லையா, பெருங்கடல். அதனால் எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ. எப்போ பார்த்தாலும் அதில் அலை வீசிக்கிட்டே இருக்குமா, நீ கொஞ்சம் கூட ஓய்வு எடுத்துக்க மாட்டாயா, இரவு தூங்க மாட்டாயா, உன்னுடைய வேலை என்னவோ அதை செஞ்சிட்டே இருப்பியான்னு கேட்குறாங்களாம். இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே. எப்போ பார்த்தாலும் காலையும் சரி மாலையும் சரி இரவும் சரி உன்னுடைய வேலையை நீ செஞ்சுட்டே இருக்கியே, உனக்கு ஓய்வு இல்லையா? இரவு உறங்காயோன்னா இரவு தூங்க மாட்டாயா? அல்லும் பகலும்னா எப்பொழுதுமே உன்னுடைய அலைக்கடல் உன்னுடைய வேலையை நீ செஞ்சுட்டே இருக்க, உனக்கு ஓய்வுங்கிறது தேவையில்லையா? அலுப்பு இல்லையோ, உனக்கு ஓய்வு தேவைப்படலையா? அலுப்பும்னா ஓய்வு. இலையோ கருங்கடலே, பொங்கும் திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ. பொங்கி எழுந்து வருது இல்லையா, அலை ஃபாஸ்ட்டாக வரும் இல்லையா, வெள்ளை கலரில் இருக்கும், பொங்கி வருது இல்லையா, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு? புரவி நிறைதாமோ. புரவினா குதிரைன்னு அர்த்தம். குதிரையெல்லாம் வரிசையாக எழுந்து வர மாதிரியே இருக்கே, அவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறார். எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. உன்னுடைய அலை சத்தம் கேட்குது இல்லையா, அது அலை சத்தமா இல்லை இடியோட ஓசையான்னு கேட்குறாங்க. எங்கும் உனதொலியோ கடலே. அந்த இதுக்கு கடலுக்கு பீச்சுக்கு போனாலே நமக்கு என்ன வரும், ஒரே ஓன்னு சத்தம் கேட்குமா இல்லையா? அது வந்து உன்னுடைய அலை சத்தமா இல்லை இடியோட முழக்கமான்னு கேட்குறாங்க. புரியுதா? எல்லை அறியாய் பெருங்கடலே, உன்னுடைய எல்லையை அறிய முடியாது, நீ ஒரு பெரிய கடல். இரவு உறங்காயோ, நீ என்ன இரவு தூங்க மாட்டாயா நீனு? அல்லும் பகலும் அலைக்கடலே, இரவும் பகலும் எப்பொழுதுனாலும் வேலை செஞ்சிட்டே இருக்கியே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே, உனக்கு ஓய்வு எடுக்க தோணலையா அப்படின்னு கேட்குறாரு. பொங்கும் திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ. பொங்கி எழுந்து அலை வீசி வருது இல்லையா, அந்த அலையை பார்த்தா புரவினா என்ன சொன்ன, குதிரை, குதிரையெல்லாம் வரிசை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. எங்கும் உனதொலியோ கடலே, அங்கே கேட்குற ஒலி உன்னுடைய அலை ஒலியா இல்லை இடியோட முழக்கமா, எங்களுக்கு ஒரு ஐயமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ரெண்டு பத்தியை பாருங்க. ஃபர்ஸ்ட் பாடலை படிச்சிடுறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீன் உலவும் கடலே, விலை கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே, மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்க வலார் கடலே. அதாவது மலையை வயிற்றடக்கம் கடலே, அதாவது பெரிய பெரிய மலையெல்லாம் கடலுக்கு அடியில் நிறைய, கடலுக்கு இல்லாத பொருட்களே இல்லை, நிறைய அதிசயங்கள் இருக்குது. பாதி அளவுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, மீதி அளவுலாம் இன்னும் நிறையா இருக்குது. மலைக்குள்ளே கடலுக்குள்ளே எரிமலையெல்லாம் இருக்குங்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப ஆராய்ச்சி செய்ய முடியல. மலைக்கு கடலுக்குள்ளே என்ன இருக்கான்? பெரிய மலையெல்லாம் உன்னுள்ள வச்சிருக்கியே, எண்ணில் மகர மீன் உழவும் கடலே. அதாவது கடலுக்கடியில் கடலுக்குள்ளே என்ன இருக்கும்? மீன் தான் இருக்கும். கணக்கு பண்ணி சொல்ல முடியுமா? அதில் ஒரு 200 மீன் தான் இருக்கும், 300 மீன் தான் இருக்கும்னு சொல்ல முடியுமா? எண்ணில் கணக்கில் அடங்காத மீன்கள் இருக்குது. எண்ணில் மகர மீனுளவும் கடலே, விலை கொள் முத்தளிக்கும் கடலே. வேற என்ன கடலில் கிடைக்கும்? மீன் கிடைக்கும். அப்புறம் என்ன கிடைக்கும்? முத்து கிடைக்கும், சிப்பி கிடைக்கும். அதான் சங்கு சொல்கிறோம் இல்லையா, அது. இதெல்லாம் எதுக்குள்ளே கிடைக்குது? கடலிலேருந்து கிடைக்குது. இதுதான் நமக்கு கடல்லேருந்து கிடைக்கக்கூடியது. என்ன? மீன்கள் கிடைக்குது, முத்து கிடைக்குது, விலை மதிப்பில்லாத முத்துக்கள் நிறைய கிடைக்குது, சிப்பி கிடைக்குது. விலைக்கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடுறதுக்கு உதவும் கடலே. சின்ன சின்ன சிப்பியாக கிடைக்கும். அதெல்லாம் மணலில் நம்ம பீச்சுக்கெலாம் போனால் என்ன பண்ணுவோம்? விளையாடுவோமா இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீன் உழவும் கடலே. அதாவது பெரிய மலையெல்லாம் உன்னுள்ள வைத்திருக்கிறாய், அப்புறம் எண்ணில் அடங்காத மீன்கள் உன்னுடைய கடலில் இருக்குது, விலை மதிப்பில்லாத முத்துக்கள் நிறைய இருக்குது, சிப்பிகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. மழைக்கு மூலமும் நீயே கடலே. மழைக்கு மெயின் ஆதாரம் எது? இந்த கடல் தான். எப்படி செய்ய சொல்கிறாங்க? சயின்ஸில் படிச்சிருக்கோமே நம்ம. தண்ணியெல்லாம் ஆவியாகி நீராவி மூலமாக மழை மேகத்துக்கு போது, அந்த மேகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தானே மழை பொழியுது. நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. இங்கே கடல் தண்ணியெல்லாம் என்னவாகும்? சூரிய ஒளிப்பட்டு ஆவியாதல் மூலமாக மேகத்துக்கு போகுது. அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து வச்சு தான் மேகங்கள் என்ன பண்ணுது? மழை பொழியுது. அதான் சொல்கிறாங்க, மழைக்கு மூலமும் நீயே, அதை வாங்கி வைப்பதும் நீயே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே. இத்தனை பெருமைகள் உன்னோட இருக்கு, எவர் மதித்து முடிக்கலார் கடலே. அந்த இதை யாரும் எடுத்து சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? உன்னுடைய மதிப்பு இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் வெளிக்கொணர முடியலையே அப்படிங்கிறார். யாரு? கவிமணி தேசிக விநாயகர். புரியுதா அந்த பாடல்? பாடல் பொருள் சொல்கிறேன் பாருங்க. பெரிய எல்லை இல்லாத பெருங்கடலே, இரவு நீ தூங்க மாட்டாயா, அல்லும் பகலும் அலைக்கடலே. இரவு பகல் பொழுது எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிட்ருக்கே இருக்கே, உனக்கு ஓய்வுங்கிறது தேவைப்படாதா? பொங்கும் திரைகள், நீ பொங்கி எழுந்து அலை வருது இல்லையா, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? குதிரைகள் அணிவகுத்து நிற்கிற மாதிரி இருக்கு.
அங்கே கடலில் கேட்குற ஒலி என்ன ஒலி? உன்னுடைய அலை ஒலியா இல்லை இடியோட முழக்கமான் என்று எனக்கு கேட்க ஐயமாக இருக்கிறது. எங்களுக்கு ஐயம்னா ஒரு தயக்கமாக பயமாக இருக்குன்னு அர்த்தம். மலையை வயிற்றடக்கம் கடலே, உன்னுடைய கடலுக்குள்ளே எதை வச்சிருக்க? பெரிய பெரிய மலைகளெல்லாம் வைத்திருக்கிறாய். எண்ணிலடங்காத மீன்கள் எல்லாம் உன்னுடைய கடலுக்குள்ளே இருக்குது. விலை மதிப்பு இல்லாத, மதிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு முத்துக்கள் சிப்பிகள் எல்லாம் உன்னுடைய கடலுக்குள்ளே உனக்குள்ளே இருக்குது. மழைக்கு மூல ஆதாரமாக யார்? நீ தான். அதை வாங்கி வைத்து மழையாக பொழியறதுக்கும் முக்கிய காரணம் நீ தான். வழுத்து மகிமையில உன்னுடைய சிறப்பெல்லாம் நிறைய இருக்குது, அதை எடுத்து சொல்ல இயம்ப முடியலையேங்கிறார். புரியுதா இந்த பாடல்? வாங்க இதுக்கு கோடிட்ட இடத்துக்கு போகலாம். சொல் பொருள் பார்க்கலாம் பாருங்க. அலுப்புனா களைப்பு, மகரம்னா மீன், மகிமைனா பெருமை, புறவினா என்ன சொன்ன நடத்தும் போதே குதிரை, திரைகள்னா அலைகள். புரியுதா? வாங்க சரியான சொல். பெருமை கூட்டல் கடல் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன கிடைக்கும்? பெருங்கடல். அடுத்தது பாருங்க, கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? கருமை கூட்டல் கடலே. கருமை கூட்டல் கடலே. திரை என்ற சொல்லின் பொருள் என்ன? இங்க பார்த்தோமே சொல் பொருள்ல திரைகள்னா என்னன்னு பார்த்தோம், அலைகள்னு பார்த்தோமா? அதே தான் இங்கேயும். திரை என்ற சொல்லின் பொருள் என்ன? அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது எது? கடல். அடுத்தது பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாடலிருந்து எடுத்து எழுதுக. அதாவது இரண்டாவது சொல், இப்போது இங்கே உதாரணம் கொடுத்துருக்காங்க பாரு, எல்லை அள்ளும். இதில் இரண்டாவது எழுத்து எது? இல்லு, சின்ன இல்லு இல்லையா? அதே இதுலேயும் பாரு அள்ளும் இருக்கு, அதுலேயும் சின்ன இல்லு. இது போல் ஒன்று வரக்கூடிய சொற்களாக எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. பாடல்லேருந்து எடுத்து எழுதணும். பாரு, திரை நிறை. திரைனா கடல், நிறைனா என்னன்னு நம்ம சொன்னோம், நிறைனா அணி வைத்து வர்றது. ஓகேவா? இது ரெண்டாவது எழுத்து ரை, ஒன்று போல வருது பாரு. அடுத்தது பாரு, இரவு புரவி. இரவுக்கு சின்ன ர, புரவிக்கும் சின்ன ர, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது பாருங்க. அடுத்தது பாரு, அலை இலை. இலைனா இது ஓய்வு, அலைனா நமக்கு தெரியும் அலை. அது இரண்டாம் எழுத்து சின்னலை, இதுலையும் அதே சின்னலை ஒத்து வருது பாருங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தா அது எதுகை. அடுத்தது பாருங்க, பொங்கு எங்கும். இரண்டாம் எழுத்து இங்கு, இதுலேயும் இரண்டாம் எழுத்து இங்கு. இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தா அது எதுகை. அடுத்தது பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலிருந்து எடுத்து எழுதுக. இதில் இரண்டாம் எழுத்து பார்த்தோம், இதில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை.
உதாரணம் பாரு, அள்ளும் அலுப்பும் இருக்குது. இதில் முதல் எழுத்து என்ன? ஆனா. இதுலேயும் முதல் எழுத்து என்ன? ஆனா. ஒன்று வருது இல்லையா? அதான். அதே மாதிரி பாருங்க, பாடலில் இருக்கிறத எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இரவு இலை, முதல் எழுத்து இதுலேயும் ஈ, இதுலேயும் ஈ. ஓகேவா? அடுத்தது பாருங்க, மலை மகரம். மகரன் கூட போடலாம், மகரம் கூட போடலாம். மலைக்கு முதல் எழுத்து ம, மகரத்துக்கு முதல் எழுத்து ம. அடுத்தது பாருங்க, மழை மதித்து, முதல் எழுத்து ம, இதுலேயும் ம. அரியாய்க்கு அ, அலுப்பும்க்கு அ. ஓகேவா? இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தால் அது எதுகை, முதல் எழுத்து ஒன்று போல வந்தால் அது மோனை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, வினாக்கள் வந்திருக்கும். கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? கடல் நமக்கு என்னென்ன வளங்கள் தருதுன்னு பாடலில் சொல்லும்போது பார்த்தோம். மீன் தருது, முத்து தருது, சிப்பி தருதுன்னு அதான் ஆன்சர். எண்ணிலில்லா மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் சிப்பிகளையும் கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் ஆகும். கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் என்ன? எண்ணிலில்லா மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் சிப்பிகளையும் கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் ஆகும். செகண்ட் கொஸ்டின் பாரு, பாடலின் பொருளை உம் சொந்த நடையில் எழுதுக. அதுக்கு ஆன்சர் பாருங்க. பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்பொழுதும் அலைகளை வீசி ஒலித்து கொண்டே இருக்கிறாய். உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவைத்து வருவது போல காட்சியளிக்கின்றன. மூணாவது பாயிண்ட் பாருங்க. உன் ஒலி அலை ஓசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று ஐயம் எழுகிறது. என்ன சொன்னோம்? சவுண்டு ஓசை கேட்குது இல்லையா? அது என்னது? அலை ஓசையா இடியோசையான்னு எங்களுக்கு ஒரு ஐயமாக இருக்கிறதுன்றாங்க. மீன்களையும் முத்துக்களையும் சிப்பிகளையும் மற்றும் பெரிய மலைகளையுமே தன்னுள் வைத்துள்ளார். இந்த கடலுக்குள்ள என்னென்ன இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்ல பாடல்ல. இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் அம்மழை நீரை சேமித்து வைக்கவும் உதவியாக உள்ளாய். மழை பெய்யறதுக்கு உதவியாக இருக்கு இல்லையா? இதான் ஆன்சர். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த கடல்ங்கிற பாடலை பார்த்தோம். இப்போ அதற்குரிய பொருள் சொல்லி கொடுத்தோம். ஒன் வேர்ட்ஸும் பார்த்துட்டோம். ஒரு மதிப்பு வினாக்கள் அதையும் பார்த்தாச்சு. சொற்பொருள் வினாக்கள், இந்த வினாக்கள் இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நாளைக்கு என்ன பண்ணுங்க, அடுத்து எனக்கு கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதி காட்டணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கேளுங்க. Thank you.